புத்திசாலித்தனமான கடல் பாலூட்டி எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கடல் பாலூட்டிகளில் மிகவும் புத்திசாலித்தனமான விலங்குகளாக அறியப்படுபவை தான் பாட்டில் மூக்கு டால்பின்களாக இருக்கிறது. அதாவது இவை தங்களது சமூக நடத்தை, விளையாட்டுத்தனமான இயல்பும் புத்திசாலித்தனத்தின் காரணமாக பல நூற்றாண்டுகளாக மக்களை கவர்ந்திருக்கிறதுனே சொல்லலாம். அதாவது இவை பொதுவாக 8 முதல் 12 அடி நீளம் மற்றது 300 முதல் 1400 பவுண்டுகள் வரை எடையுள்ளதாக இருக்கிறது. இவற்றின் உடல் ஒரு நெறிப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்புகளை கொண்டுள்ளதால தண்ணீரில் வேகமாக நீந்த முடிகிறதா. இவை வந்து பொதுவாக சாம்பல் நிற தோலை கொண்டுள்ளது. ஆனால் வாழ்விடத்தின் அடிப்படையில் நிறம் மாறலாம். சில டால்பின்கள் நீலம் அல்லது வந்து பழுப்பு நிற வந்து சேடுகளை வந்து கொண்டிருக்கிறதுன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பாட்டில் மூக்கு என பெயர் வந்ததன் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவற்றுக்கு குட்டியான கொக்கு போன்ற முகவாய் இருக்கிறது. இது பார்ப்பதற்கு வந்து பாட்டிலின் மூக்கு போல வந்து காணப்படுகிறது. மூன்று பின்னோக்கி வளைந்த ஒரு முக்கிய வந்து முதுகெலும்பையும் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இவை பாட்டில் மூக்கு டால்பின்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இவை வந்து உலகெங்கிலும் உள்ள வந்து சூடான மற்றது மிதமான சூட்டுடன் இருக்கக்கூடிய கடல்களில் வந்து காணப்படுகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா கடலோர நீர் விரிகுடாக்கள் மற்றது தடாகங்களில் வாழ்கிறதா. உப்பு நீர் மற்றது வந்து நன்னீர் சூழல்கள்லையும் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திறந்த கடல் பகுதிகள் மற்றது ஆழமற்ற கடல் பகுதிகள் உட்பட பல்வேறு வாழ்விடங்களில் செழித்து வளரக்கூடியதுன்னே சொல்லலாம். பெரும்பாலும் மனித மக்கள் தொகைக்கு அருகில் இவை வந்து காணப்படுகிறது. பாட்டில் நோஸ் டால்பின்கள் பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பவாத உணவுண்ணிகள்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து மீன், ஸ்கீவீட் மற்றது வந்து ஒட்டு மீன்களை வந்து உட்கொள்ளும். அதே சமயத்தில் வந்து சுற்றுச்சூழலில் கிடைக்கக்கூடிய இரையை பொறுத்து உணவில் வந்து வியத்தகு மாற்றங்களை வந்து உண்டாக்கி கொள்ளுமாம். இது பார்த்தீங்கன்னா பல்வேறு வேட்டை உத்திகளை வந்து பயன்படுத்துகிறதாம். கடலில் வந்து அலைகள் குறைந்து இருக்கும் போது வந்து சேற்று பரப்பில் வந்து ஒதுங்கும் மீன்களை வந்து துரத்தி உண்கிறதாம். காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா 40 முதல் 60 ஆண்டுகள் வரை வாழ்கிறதாம். இருந்தாலும் வந்து பல மனிதர் நடவடிக்கைகளால் வந்து அச்சுறுத்தல்களை வந்து எதிர்கொண்டு ஆயுட்காலம் வந்து குறைகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா பாட்டில் நோஸ் டால்பின்கள் தங்கள் நுண்ணறிவுக்கு பெயர் பெற்றவைன்னே சொல்லலாம். புத்திசாலித்தனமான நடத்தை மற்றது விளையாட்டுத்தனமான செய்கைகளால் வந்து கடலின் அதிசய ஒரு செல்வங்களில் ஒன்றாக இருக்கிறது. கடல் ஆராய்ச்சி மற்றது வந்து சுற்றுலாவில் ஈர்க்கும் விஷயமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். பாட்டில் நோஸ் டால்பின்கள் அதிக அறிவாற்றல் கொண்டவையும் மற்றது வந்து சிக்கலை தீர்க்கும் திறன்களை வந்து வெளிப்படுத்துகிறதா. ஈர்க்கக்கூடிய நினைவகம் மற்றது வந்து சிக்கலான கட்டளைகளை வந்து இவற்றால் புரிந்து கொள்ள முடியும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.